ஹாய்ங்க, எல்லாருக்கும் குட் ஈவினிங். இங்கே பாருங்கள், இது வந்து ஓரடுக்கு சாமந்தி பூ அப்படின்னு சொல்லுவோம். சாமந்தி பூ வகையை சார்ந்தது தான். ஆனால் சாமந்தி பூ இல்லை, லீஃபு அதே மாதிரி பூவோட இதழ் எல்லாமே நல்லா பெருசு பெருசாக இருக்கும். சாமந்தி பூ வந்து அப்படின்னு நல்லா பந்து மாதிரி இருக்கும். அது வந்து குட்டி குட்டியாக இருக்கும். பூக்கள் எல்லாம் பார்க்கறக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். அது ஒரு செடியில் அவ்வளோ பூக்கள் இருக்கும். அது பார்த்தாலே அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு செடியில் இருந்த சீட்ஸ் தான் ஃபுல்லுமே விழுந்து அது நிறைய முளைச்சி வந்திருக்கு சுற்றியும். இது வந்து கோழிக்கொண்டை. கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொடுத்தலை செடி தான். பொடுத்தலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக தள தளன்னு இருக்குது. ஆயில் ரெடி பண்ணும்போது வேணும்னா நான் இங்கேருந்து கலெக்ட் பண்ணி எடுத்துப்பேன். இதே மாதிரி இதில் வந்து நிறைய குட்டி குட்டி பிளான்ட்டு சீட்ஸ் போட்டு அதுவே இல்லை அந்த மழைக்கு விழுந்து ஃபுல்லாக முளைச்சிருச்சு. ஸோ உங்களுக்கு யாருக்காவது இந்த பிளான்ட் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். மோஸ்ட்லி இந்த பிளான்ட்டு யாருமே கேட்க மாட்டாங்க. நான் சொல்கிறேன், உங்களுக்கு வேணும், சப்போஸ் எனக்கு இது அழகாக இருக்குது, ஒன்று வச்சா போதும் வீட்டில் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பிளான்ட் இருக்குது, நான் இப்போ இருக்கும்போது நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்புறம் இல்லைன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் கமெண்ட் பண்ண முடியும். நிறைய பேர் சீட்ஸ் கேட்குறீங்க, மோஸ்ட்லி எல்லாமே சால்வ்டு ஆயிடுச்சு. நான் வந்து இதுக்கு மேலே நான் மறுபடியும் சீட்ஸ் கலெக்ட் பண்ணால் தான், கலெக்ட் பண்ணிட்டு கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். உங்கள் யாருக்காவது சீட்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இதிலே கமெண்ட் பாக்ஸ்லேயே கமெண்ட் பண்ணலாம். நம்ம நம்பரும் இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜும் பண்ணலாம். நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். கோழிக்கொண்டை செடியோட சீட்ஸும் இருக்குது. அதே மாதிரி இப்போதைக்கு அவைலபிள் சீட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி, தூதுவளையோட சீட்ஸு, அதுக்கப்புறம் மினி ஹைபிஸ்கஸ் அதோட சீட்ஸு. ஸோ இந்த மாதிரி நம்மக்கிட்ட 3 சீட்ஸ் அவைலபிளில் இருக்குது. நான் சீட்ஸு அதே மாதிரி மேரிகோல்டு சீட்ஸும் இருக்குது. உங்களுக்கு சீட்ஸ் எதாவது வேணும், எதாவது தேவை, அது மாதிரி பிளான்ட்டு கட்டிங்ஸு எது வேணும்னாலும் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எங்கே இருந்தாலும் நான் தேடிட்டு நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். Thank you, பாய்ங்க.